எழுபத்தைந்து வயதானால் மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேச்சு. பிரதமர் மோடிக்கு செப்டம்பரில் எழுபத்தைந்து வயதாகும் நிலையில் பேசியதால் சர்ச்சை. இருநாள் பயணமாக வரும் இருபத்தேழாம் தேதி பிரதமர் மோடி தமிழ்நாடு வர வாய்ப்பு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கும் ஆடி திருவாதிரையில் பங்கேற்பார் என தகவல். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சிக்காகோ உலக தமிழ்மொழி அறக்கட்டளை உதவியுடன் உருவாக்கப்பட்ட உலக பொதுமறை திருக்குறள் நூல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். அதிமுக கூட்டணியில் இணைந்த பிறகே மதிமுகவுக்கு அங்கீகாரம் கிடைத்தது. ஜெயலலிதாவை சந்தித்த மிகப்பெரிய தவறு என்ற வைகோவின் கருத்துக்கு ஜெயக்குமார் பதிலடி. கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின் பிடிபட்டவர் கர்நாடகாவில் மளிகை கடை நடத்தி வந்தார். கைது நடவடிக்கை தொடர்பாக டிஜிபி சங்கர் ஜிவால் விளக்கம். வனிதா விஜயகுமார் நடித்துள்ள மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்திற்கு எதிராக இளையராஜா வழக்கு. தன்னுடைய ராத்திரி சிவராத்திரி பாடலை அனுமதியின்றி பயன்படுத்தியுள்ளதாக குற்றச்சாட்டு. பிரபல பாடகி ஆஷா போஸ்லே இறந்துவிட்டதாக பரவும் தகவல் வதந்தி. மகன் ஆனந்த் போஸ்லே விளக்கம். திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் ஒரே நேரத்தில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள். ஆனி பௌர்ணமியையொட்டி சாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பிய கூட்டத்தால் தள்ளுமுள்ளு. திருப்பதியில் இலவச தரிசனத்திற்கு இருபது மணி நேரம் காத்திருக்கும் பக்தர்கள். தங்கும் அறைகளுக்கு தட்டுப்பாடால் தவிப்பு. நவகிரக பிரதிஷ்டையையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்று நடை திறப்பு. நாளை மறுநாள் வரை தரிசனம் செய்ய ஆன்லைனில் முன்பதிவு தொடங்கியது. புதுமணப்பெண் ரித்தன்யா தற்கொலை வழக்கில் மாமியாரின் ஜாமீன் மனு தள்ளுபடி. பெற்றோரின் கோரிக்கையை ஏற்று திருப்பூர் நீதிமன்றம் உத்தரவு. சென்னை எழும்பூர் விழுப்புரம் வழித்தடத்தில் தண்டவாள பராமரிப்பு பணியால் மின்சார ரயில் சேவைகள் மாற்றம். தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரயில் சேவைகள் குறைப்பால் அலைமோதிய கூட்டம்.
வேதாரண்யம் அருகே வெள்ளப்பள்ளத்தில் கடலில் இறங்கி மீனவர்கள் போராட்டம். துறைமுகப் பணிகள் நடைபெறாததற்கு கண்டனம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தில் கொரியர் நிறுவனத்தில் கிளீனர் இயக்கிய சரக்கு வாகனம் மோதி விபத்து. இருவர் உயிரிழந்த பரிதாபம். மகாராஷ்டிராவில் ரீல்ஸ் மோகத்தால் சுமார் முன்னூறு அடி பள்ளத்தில் பாய்ந்த கார். காரை தாறுமாறாக இயக்கிய ஓட்டுநர் காயங்களுடன் மீட்பு. டெல்லி அருகே டென்னிஸ் வீராங்கனையை தந்தை சுட்டுக் கொன்ற வழக்கில் புதிய திருப்பம். மகளின் வருமானத்தில் வாழ விரும்பாததால் கொன்றதாக தகவல். இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு பேரின் விண்வெளி பயணம் நீட்டிப்பு. விண்வெளி ஆய்வு மையத்தில் தங்கள் பணிகளை முடித்துக்கொண்டு ஜூலை பதினான்கில் பூமிக்கு திரும்பும் ஆக்சியம் போர் குழு. ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக ஒருநாள் கிரிக்கெட் அணியின் கேப்டனாக சுப்மன் கில் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல். அக்டோபரில் நடைபெறவுள்ள ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கு முன்னறிவிப்பு வெளியாக வாய்ப்பு.
புரட்சிகர அடிகளார் என்று அன்போடு அழைக்கப்படும் குன்றக்குடி அடிகளாருக்கு இன்று நூற்றாண்டு பிறந்த நாள். தமிழ்நாடு கண்ட அப்பழுக்கற்ற ஆன்மீக ஆளுமை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. அன்றைய தஞ்சாவூர் மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகே உள்ள நடுத்திட்டு கிராமத்தில் சீனிவாசன் சொர்ணம் அம்மாள் தம்பதிக்கு நான்காவது குழந்தையாக பிறந்தவர் குன்றக்குடி அடிகளார். ரங்கநாதன் என்ற இயற்பெயர் கொண்ட அவர் ஆரம்ப கல்வியை சொந்த கிராமத்தில் முடித்துவிட்டு சிதம்பரம் அண்ணாமலை நகருக்கு சென்றபோது தமிழ் அறிஞர்கள் ரா பி சேதுப்பிள்ளை, சுவாமி விபுலானந்தர் போன்றவர்களுடன் பழகுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. காகித தொழிற்சாலை, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் பணி என பல்வேறு வேலைகளை செய்த ரங்கநாதனுக்கு சம்பளம் போதவில்லை என்று நினைத்த சமயத்தில் தர்மபுரம் ஆதீனத்திடம் கணக்கர் வேலை கிட்டியது. தர்மபுரம் ஆதீனகர்த்தாவின் அன்பையும் நம்பிக்கையையும் பெற்றவர் பின்னர் துறவரம் பூண்டு கந்தசாமி தம்பிரானானார். ஆதீனகர்த்தர் சொன்ன வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்த கந்தசாமி தம்பிரான் திராவிட நாடு, விடுதலை ஆகிய பகுத்தறிவு அரசியல் பத்திரிகைகளில் முன்வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு விளக்கங்களோ மறுப்புரைகளோ எழுதுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது திருவண்ணாமலை ஆதீன மடத்தில் நடந்த குரு பூஜைக்கு சென்ற கந்தசாமி தம்பிரானின் ஆன்மீக நம்பிக்கை, தமிழ் புலமை, பக்குவம் அப்போதைய குன்றக்குடி ஆதீனம் ஆறுமுக தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளை வெகுவாக ஈர்த்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருவண்ணாமலை ஆதீனத்தில் சேர்ந்த கந்தசாமி தம்பிரானுக்கு உடனடியாக இளவரசு பட்டம் சூட்டப்பட்டு தெய்வ சிகாமணி அருணாச்சல தேசிக சுவாமிகள் என்று புதுப்பெயர் சூட்டப்பட்டது. அதன் பிறகு திருவண்ணாமலை குன்றக்குடி ஆதீனத்தில் கடும் எதிர்ப்புகளை மீறி திருவள்ளுவர் திருநாள், தமிழர் திருநாள் போன்றவற்றை அருணாச்சல தேசிக சுவாமிகள் முன்னெடுத்தார். முறைப்படி குன்றக்குடி ஆதீனத்தின் ஆதீனகர்த்தராக பதவியேற்ற அருணாச்சல தேசிகர் திருவிக்க பெயரில் மகளிர் புண்ணிய விடுதி, மாணிக்க வாசகர் பெயரில் மாணவர் இல்லத்தை உருவாக்கினார். ஆதீனத்தில் இருந்த பலரின் எதிர்ப்பை மீறி ஆதீனத்தின் மொத்த வருவாயில் மூன்றில் ஒரு பங்கை கல்விக்கு செலவிடட்டும் என குன்றக்குடி அறிவித்தார். இந்து மதத்தை மனதார ஏற்றுக்கொண்ட குன்றக்குடி அடிகளார் அதில் உள்ள சாதிய ஏற்றத்தாழ்வுகளை துளியும் ஏற்கவில்லை. அதனை உடைத்தெறியும் நோக்கில் சமபந்தி விருந்தை சிறப்பாக நடத்தி காட்டினார். மனிதனை மனிதன் தூக்குவது சுயமரியாதைக்கு எதிரானது என்று கூறிய குன்றக்குடி அடிகளார் ஆதீனத்தில் உள்ள தங்க பல்லக்குகளில் ஏற மறுத்துவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் பெரியார் உடனான சந்திப்பிற்கு பிறகு பொது மேடைகளில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசத் தொடங்கினார் குன்றக்குடி அடிகளார். திருக்குறளுக்கு உரை எழுதிய அவர் திருக்குறளை தேசிய இலக்கியமாக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். திருக்குறள் பேரவை மாநாட்டில் குமரிமுனையில் திருவள்ளுவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று அவர் இயற்றிய தீர்மானத்திற்கு செயல் வடிவம் கொடுத்தார் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட குன்றக்குடி அடிகளார் ஹிந்தியிலும் புலமை பெற்றிருந்த போதிலும் வட இந்தியாவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மொழி உரிமையை நிலைநாட்டும் நோக்கில் தமிழில் உரையாடினார். எல்லா மடங்களும் சாதி அடிப்படையில் மடாதிபதிகளை தேர்ந்தெடுக்கும் போது நாம் எப்போது ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவரை மடாதிபதியாக்கப் போகிறோம் என்று குன்றக்குடி அடிகளார் எழுப்பிய கேள்வி ஆதீனத்தில் அதிர்வலைகளை கிளப்பியது. குன்றக்குடி அடிகளாரின் தமிழ் தொண்டையும் சமூக சீர்திருத்த பணிகளையும் அங்கீகரிக்கும் வகையில் அவரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராக்கினார் அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் சட்டத்திற்கு எதிராக வாக்களிக்கும்படி சங்கர மடத்தில் இருந்து வந்த கோரிக்கையை குன்றக்குடி அடிகளார் நிராகரித்து விட்டார். எம்ஜிஆர் ஆட்சியில் மீனாட்சிபுரம், மண்டைக்காடு ஆகிய ஊர்களில் ஏற்பட்ட மத கலவரங்களின் போது பொதுமக்களிடையே அமைதியை ஏற்படுத்தும் முயற்சியில் குன்றக்குடி அடிகளார் ஈடுபட்டார். ஆன்மீகம் என்பது மக்கள் நலப்பணி என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட குன்றக்குடி அடிகளாருக்கு இது நூற்றாண்டு பிறந்த நாள். இன்னும் நூறு ஆண்டுகளை தாண்டியும் அவர் ஆற்றிய பங்களிப்பு தமிழர்களால் நினைவு கூறப்படும் என்பதில் துளியும் ஐயமில்லை. News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஆர் முத்துக்குமார்.
அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததுதான் அரசியல் வாழ்க்கையில் தான் செய்த மிகப்பெரிய தவறு என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்த நிலையில் வைகோவை இனி பொய்கோ என்றுதான் அழைக்க வேண்டும் என அதிமுகவின் வைகை செல்வன் விமர்சித்துள்ளார்.
நம் இயக்கத்துக்கு சோதனை வரும்போதெல்லாம் அதை தடுக்க என்ன வழி என்று யோசித்த போது சில வேளைகளில் தவறான முடிவுகளும் நான் எடுத்தேன், நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள். நான் அதிமுகவோடு போய் உறவு வைக்க வேண்டும் என்று நினைத்தவன் அல்ல.
ஆனால் கட்சியில் ஒரு எட்டு பேராவது சட்டமன்ற உறுப்பினர்களாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சந்தித்து நான் திருச்சி திமுக மாநாட்டுக்கு போகாமல் அண்ணா திமுக போயஸ் தோட்டத்துக்கு சென்று உடன்பாடு வைத்தது அரசியல் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு.
திரு வைகோ காலத்திற்கு ஏற்றதைப் போல அரசியல் செய்கிறார் என்றுதான் குற்றம் சாட்ட வேண்டியதிருக்கிறது. தொடர்ந்து அவர் தடுமாறிக் கொண்டிருக்கிற போது, தொடர்ந்து அவருடைய நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையைத்தான் உருவாக்குவதற்காக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தேடி வந்தார், போயஸ் தோட்டத்தை தேடி வந்தார், மரியாதைக்குரிய அம்மையார் புரட்சி தலைவி அவர்களை தேடி வந்தார். தேடி வந்தது வீண் போகவில்லை. அவருடைய கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்தது. அவருடைய சின்னமாக இருக்கிற பம்பர சின்னத்திற்கு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரத்தை கிடைப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரவு பகல் பாராது கண்டுஞ்சாது கடமையாற்றி அந்த வெற்றியை அவருக்கு ஈட்டி தந்ததை அவர் மறந்துவிடக்கூடாது. தற்போது அவர் வயது முகிந்த காரணத்தினால், அவர் ஏதோ ஞாபகம் மறதியின் காரணத்தினாலும் அவர் ஏதோ பிதற்றி கொண்டிருக்கிறார். ஆகவே வைகோவை இனிமேல் பொய்க்கோ என்றுதான் சொல்ல வேண்டும் என்பதைப் போல இருக்கிறது.